நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Big Boss நிகழ்ச்சியில் கலந்துருக்க போட்டியாளருடைய சம்பளம் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த சேனலை subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து subscribe பண்ணிக்கோங்க. சில லேட்டஸ்ட்டான இன்ஃபர்மேஷன்ஸ், பல தகவல்களை வந்து நான் புதிய தகவல்களை வந்து நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் ஜஸ்ட் ஒரு டூ த்ரீ வீடியோஸ் தான் பிக் பாஸை பற்றி நான் போடுறேன். பட் அது ஒரு அவேர்னஸ்க்காக தான் அந்த வீடியோஸ் எல்லாம் போடுறேனே தவிர வேறு எந்த ஒரு அந்த நிகழ்ச்சியை பிரபலப்படுத்தணுன்ற நோக்கத்தில் இந்த செய்யலை. இப்போது அவங்க வந்து அவங்களுடைய சேலரி வந்து டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இணையதளம் மூலமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து Big Boss நிகழ்ச்சி, இது விஜய் டிவியுடைய ப்ரெசன்டேஷன் இது. ஸோ இதில் வந்து தொகுப்பாளராக கமல்ஹாசன் இருக்கார். இப்போ இதில் வந்து மொத்தம் பதினைந்து ஆக்டர்ஸை வச்சு அவங்க வந்து இது பண்ணுறாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு வராங்க. இப்போது இதில் வந்து பெரிய ஆச்சரியமான தகவல் என்னென்னா, அந்த பதினஞ்சு கண்டஸ்டண்ட்டுடைய வாழ்க்கையே வந்து புரட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. தலைகீழாக இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய இன்கம் வந்து Big Boss நிகழ்ச்சி வந்து கொடுத்துருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேசிக்கிறாங்க. இப்போது இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா கூட அதுதான். இப்போது மெயின் வந்து நம்ம எதிர்பார்த்தது என்ன, அவங்களுடைய சேலரி டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. இது ஷாக்கிங்னு சொல்ல முடியாது, ஷாக்கிங் தான், பட் ஷாக்கிங்கே ஷாக்கிங்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. அதாவது ஒவ்வொரு கண்டஸ்ட்டுக்கும் ஒரு ஒரு நாளைக்கும் ரெண்டு லட்சம் ரூபாய் அதை வந்து தராங்களாம். அது என்னன்னே தெரியல. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அந்த ப்ரோக்ராம்லேயே வந்து ஜூலியும் காயத்ரியும் வந்து ஐம்பது லட்ச ரூபான்னு சொல்லிட்டு அவங்களுடைய சேலரி வந்து ஐம்பது லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. அவங்க வாயிலே வந்து ப்ரோக்ராம்லேயே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க, கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது மெயின் ரீசன் வந்து நைன்டி நைன் பர்சன்ட் உண்மையான தகவல்னு சொல்லிட்டு இதை தான் சொல்கிறாங்க. இப்போது ஒவ்வொரு கண்டஸ்ட்டுக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு லட்ச ரூபாய், அவங்க எத்தனை நாள் இருக்காங்களோ அத்தனை நாளைக்கு கணக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பத்து நாளைக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து பத்து இன்ட்டு ரெண்டு twenty lakhs. So twenty lakhs வந்து அவங்களுக்கு வருதான் இப்போ இன்கம் அந்த மாதிரி கொடுத்துட்டு வராங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள் அப்புறம் வந்து ஹெண்டில் இந்த பிக் பாஸில் வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு எத்தனை லட்சம் எத்தனை கோடின்னு யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் வந்து விஜய் டிவியின் சார்பில் வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் வந்து தரதாகவும் சொல்லியிருக்காங்களாம்.
ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்குங்க.
ஒரு சும்மா அங்கே உட்காந்துட்டு மூணு வேளை சாப்பிட்டு ஆக்ட் பண்ணாமல் நடிக்காமல் கேஷுவலாக இருக்கிறவங்களுக்கே ஒரு நாளைக்கு ரெண்டு லட்சம் சேலரி கொடுக்குறாங்க.
கொடுக்குறாங்க.
ஸோ இது எந்த விதத்தில் சரின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.